ஐந்தாம் வசனம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்தில் இருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். ஆமென். நம்ம தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே ஏசப்பா வந்து நம்மளை தெரிஞ்சு கொண்டிருக்காரு. அவர் நம்ம தெரிஞ்சு கொண்டனாலதான் இந்த உலகத்துல நம்ம இந்த இருக்க முடியுது. ஏதோ ஒரு காரணத்துக்கான ஏசப்பா நம்ம உலகத்துல தெரிஞ்சு கொண்டிருக்காரு. அந்த காரியத்தை ஏசப்பா சீக்கிரமாவே செய்வாரு. நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன். நம்ம வெளியே நம்ம தாயின் வ- கருவிலிருந்து வெளியே வரும் முன்னே ஏசப்பா நம்மளை பரிசுத்தம் பண்ணி ஒரு பரிசுத்தமானாலே இந்த பூ- பூமி கொண்டு வந்தாரு. நம்ம இந்த பூமி உலக பிரகாரங்களை நம்ம அனுபவிச்சுதான் நம்ம பாவியா மாறணும்.
Amen.
ஏசப்பா நம்மளை படைக்கிறப்ப ஒரு பரிசுத்தமானதே படைச்சாரு.
Amen.
நம்மள இந்த உலக மக்கள் ஜாதிகளுக்கு முன்னாக ஒரு தீர்க்க தரிசியாக கட்டளையிட்டு இருக்காரு. நம்ம இந்த உலக பிரகார காரியங்களை விட்டு அவருக்கென்று போறப்ப கர்த்தர் நம்ம உயர்ந்த ஜாதியாக வைப்பார்.
Amen.
ஆறாம் அதிகாரம். ஆ அப்பொழுது நான் ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ நான் பேச அறியேன், சிறுபிள்ளையா இருக்கிறேன் என்றேன். ஆனாலும் கர்த்தர், நான் சிறுபிள்ளை என்று நீ சொல்லாதே, நான் உன்னை அனுப்புகிற எல்லா இடத்திலும் நீ போய் நான் உனக்கு கட்டளையிடுகிற எல்லாம் நீ பேசுவாயாக.
Yes.
ஆமென். ஏசப்பா வந்து இந்த வார்த்தையை கொடுக்கிறாரு. கொடுத்து சொல்றாரு, நான் சிறுபிள்ளை என்று சொல்றப்ப ஏசப்பா சொல்றாரு, நீ சிறுபிள்ளை என்று சொல்லாதே, உன்னை நான் இந்த உலகத்துக்காண்டி இந்த உலக ஜாதிகளுக்காக நான் தெரிஞ்சு கொண்டிருக்கேன். நான் சொல்ற வார்த்தையை போய் நீ எல்லா இடத்துலயும் பேசு, நீ ரட்சிக்கப்பட மத்-, மத்த ஜனங்களையும் நீ ரட்சிக்க வைக்கணும். நான் சொல்ற வார்த்தையை, நான் சொல்ற கட்டளைகளை போய் நீ மத்த ஜனங்களுக்கு சொல்லும் போது அவங்களும் ரட்சிக்கப்பட்டு நீ உயர்ந்த ஜாதியாக இருப்ப என்று கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார்.
Amen.
ஏசப்பா நமக்கு வார்த்தை கொடுத்தாங்க. ஏசப்பா மகிழ்ச்சி.